அது எப்படி மேம் சொல்றது, மேட்ரு தான் மேம், மற்றபடி ஒன்றும் இல்லை மேம். அதுதான் மேம்.
ம்.
இன்னும் போதையில இருக்கணும் இல்லை இப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க.
ம்.
அதுதான். அது குடிச்சிட்டாருன்னா மீண்டும் மீண்டும் எனக்கு முடியல, என்னால முடியலன்னா அவர் கேட்க மாட்டார். எனக்கு மெயின் ரெண்டு பேருக்கும் வர பிரச்சனையே அதுதான். அதுதான் அவர் கூப்பிடுவார் அடிக்கடிக்கு. அது உடனே என்ன பண்ணுவாரு, அப்போ வேலைக்கு போலாம் உன்னால முடியும், அதெல்லாம் செய்யறதுக்கு முடியும் அப்படியெல்லாம் பேச ஆரம்பிப்பார்.
ஆமா.
மெக்கரனட்ல பேக்கரியில வேலை செய்யறேன் மேடம். காலைல ஒன்பது டு நைட்டு ஒன்பது பத்து வரைலாம் பார்ப்பேன்.
ம்.
அதெல்லாம் உன்னால பண்ண முடியும், அவங்களுக்கெல்லாம் நீ செய்வ, அவங்க கிட்ட எல்லாம் நல்லா பேசுவ, உன் ஃப்ரெண்டுங்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பேசுவ, என்கிட்ட பேச முடியாதான்னு சொல்லிட்டு இப்படியே பேசுவார் மேடம். அது குடிச்சிட்டாருன்னா அது என்ன பேசுறேன்னே அவருக்கு தெரியாம சந்தேகமா மாறிடுது. சூப்பர்வைசர் கிட்ட அப்படி பேசுற, என்கிட்ட சரியா பேச மாட்டேற, இன்சார்ஜ் கிட்ட அப்படி பேசுற, என்கிட்ட சரியா பேச மாட்டேற. அது அவரு சந்தேக பேர்ல தான் அவர் கேக்குறாரு. ஆனா எனக்கு அது கூட தெரியல. நான் அப்பாவே தான் நான் சொல்லுவேனே, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, எனக்கு அங்க வேலை இருக்கு, நான் செய்யறேன், இங்க என்னால முடியல விட்டுருன்னுவேன். ஆனா இப்ப ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சொல்லும் போதுதான் தெரியுது அவனை சந்தேகம் பிடிச்சுதான் கேட்டிருக்கான்னு. எனக்கு இன்னும் கூட அது தெரியல, அவர் சந்தேகம் தான் பிடிக்கிறாருன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா பாத்துங்கனால எனக்கு அதை பத்தி எனக்கு மைண்டே வராது.
நல்லா பாத்துக்கிட்டாருன்னா என்ன பாத்துக்கிட்டாரு?
மாலை போடும்போது நல்லா குடிக்காம இருக்கும்போது நல்லா பாத்துப்பாரு, அதை சொல்றேன் மேடம்.
ம்.
அதுல சரி குடிச்சிட்டு அடிச்சாருன்னா பரவாயில்ல, மறுபடியும் நம்ம மாலை போட்டு விட்டுறலாம் எப்படியாவது. எங்க வீட்டுல அதுதான் யோசிப்போமே. இன்னும் ரொம்ப குடிக்கலாம் அடிட்டானோதான் என்ன ஆச்சு, எங்க மாமியார் வளசரவாக்கத்துல ஒரு டி அடிக்ஷன் சென்டர் இருக்கு, அங்க கொண்டு போய் சேர்த்தாங்க.
ம்.
அங்க ஒரு ஆறு மாசம் இருந்தாரு, வந்தாரு. அதுல இருந்து ஒரு ஒரு ஆறு மாசம் நல்லா ஒழுங்கா இருந்தாரு, மறுபடியும் ஆரம்பிப்பாரு. இப்படியேதான் மேடம் பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு எப்படின்னா எனக்கு
அடிச்சா எந்த அளவுக்கு அடிப்பாருமா குடிச்சிட்டு?
வெறித்தனமா அடிப்பாரு மேடம். சைக்கோ மாதிரி நடந்துப்பாரு. என்ன பொருள் கையில கிடைக்குதெல்லாம் பார்க்க மாட்டாரு, போட்டு அடிச்சிருவாரு. ரத்த வரல கூட அடிப்பாரு. அடிச்சா அது இங்கதான் மேம் அடிப்பாரு, அடிக்கடிக்கு மூஞ்சில தலையில அங்கதான் அடிப்பாரு. போலீஸ்காரங்க வந்து பேசினவர்களும் ஒழுங்கா இருப்பாரு. மறுபடியும் போலீஸ்காரங்க போயிட்டாங்களா மறுபடியும் அடிக்கிறது. எதுக்குடி போலீஸ் கிட்ட நீ கம்ப்ளைண்ட் கொடுப்ப, ஏன் கொடுப்ப, உனக்கு நான் போலீஸ் நான் அவ்வளோ ஹெல்ப் பண்றாங்களா அவ்வளோ பண்றாங்களான்னு சொல்லிட்டு அதை வச்சு மறுபடியும் அடிக்கிறது. இப்படியே தான் மேம் மாறி மாறி பிரச்சனை போயின்னு மாறி மாறி பிரச்சனை நடந்துன்னே இருக்கு.
இப்படி ஒரு பிரச்சனைக்குரிய வாழ்க்கையிலேயே இருக்கீங்கல்ல.
பசங்களுக்கோசம் தான் மேம் இருக்கேன்னு
இதுல இருந்து வெளியில வரணும்னு நினைச்சதே இல்ல.
நினைச்சிருக்கேன் மேம். அதான் நான் சொல்றேன் மேம், எனக்கு ஹெல்ப் பண்ண ஆள் இல்லை மேம். போலீஸ் ஸ்டேஷன் போனா இது குடும்ப விஷயம்ட்டு விட்டுறாங்க. அப்பா அம்மா கிட்ட போனா அங்கேயும் வந்து பிரச்சனை பண்ணுவார் மேடம்.
அந்த அடிய வாங்கிட்டு மறுபடியும் எத்தன முறை தாங்கி தடுக்கி கூப்பிட்டாலும் போகவே கூடாதுல்ல.
விரும்பி ப கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா அக்காவும் இது மாதிரிதான் கொஞ்சம் கஷ்டப்பட்டு இப்போ ஒரு அளவுக்கு பரவாயில்ல. வெளியே வந்துட்டேன்னா அப்பா அம்மா மாடி ஒரு மாதிரியா பேசுறாங்க. எப்படி சொல்ல, இந்த வாழா வெட்டி குழந்தைய வச்சுன்னு இருக்க, ஆஹ் வெளி உலகம் ஒரு மாதிரியா பேசுனா அம்மா அப்பா மனசு கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டா அவர் வந்து கூப்பிடும் போதெல்லாம் அமுச்சு விட்டுறாங்க அம்மா அப்பா.
ஓகே. ம். ஓ!
பொங்கல் அன்னைக்கு பதினஞ்சாம் தேதி வேலையை முடிச்சுட்டு வந்தேன். இவர் தான் கூப்பிட்டு வந்தாரு. எல்லாம் சாப்பிட்டுட்டு படுத்துட்டோம். உள்ள போயிட்டு தான் ஃபர்ஸ்ட் எனக்கு அந்த இதுக்கு தான் கூப்பிட்டாரு, படுக்கிறதுக்கு கூப்பிட்டாரு. என்னால முடியல, குடிச்சிருக்கேன், என்னால முடியாதுன்னு சொல்லி சொன்னேன். அப்ப அடிச்சுட்டு நைட்டி கிழிச்சிட்டாரு. நான் பயத்துல என்ன பண்ணிட்டேன், இவரு தண்ணி குடிக்க வெளியே போனாரு, நைட்டி வேற நைட்டி மாத்தின்னு கதவை சாத்திட்டு எப்போ இவனை அடிச்சாருன்னா மறுபடியும் வந்து அடிக்க போறேன், நான் போலீஸ்க்கு தான் கால் பண்ணுவேன். என் போனை எடுத்து நான் ஒளிச்சு வச்சுட்டேன். எங்க போனு ரெண்டு மூணு வாட்டி இவர் அப்பா வாங்கி கொடுத்த போனு, என் போன் எல்லாம் போதையில தூக்கி போட்டு உடைச்சிருவாரு. அதனால போனை எடுத்து ஒளிச்சு வச்சுட்டு இவர் போன் உள்ள இருந்தனால போலீஸ்க்கு ஃபோன் பண்ணேன். அப்புறம் தான் சிலிண்டர் எடுத்துட்டு வந்து டங்குன்னு தட்டி அந்த போனை கூட நான் தூக்கி கீழே போட்டுட்டேன். போலீஸ்காரங்க லைன்ல இருக்காங்க. அந்த பெட்டு மேல உட்காந்துட்டு இருக்கேன், இப்படிதான் உட்காந்துட்டு இருக்க பெட்டு மேல. மாமா மாமா சாரி மாமா, என்ன அடிக்க போறேன் நான் கதவை சாத்துறேன்னு கத்துறேன். கேட்காம பிரீத் மேல தூக்கிட்டு வந்து போட்டு கீழே தள்ளி அதை அதான் பெட்டுல இருந்து கீழே இழுத்து போட்டார். இழுத்து போட்டு இங்கேயே கும்மு கும்மு கும்முன்னு குத்திட்டாரு. இந்த இடம் தெரியும் உங்களுக்கு வீங்கி இருக்கு.
வீங்கிருக்கு.
இந்த இடத்துலயே குத்தி குத்தி புடிச்சு இப்படி கும்மு கும்மு கும்முன்னு குத்திட்டாரு. வேகமா குத்திட்டாரு. எதுக்குடி போலீஸ் ஃபோன் பண்ணி அவன் போனை கொடு போனை கொடுன்னு கேட்டாரு. புடிச்சு வர வர வரன்னு இழுத்துன்னு போய் சமையல் ரூம்ல செவுத்துல இப்படி நிக்க வச்சு அப்பதான் தோசைக்கல் எடுத்து அடிச்சாருங்க. போனை கொடு போனை கொடு போனை எங்க போனை கொடு, உன் போனை இன்னைக்கு தூக்கி போட்டு உடைக்கிறதே சரி, நீ எப்படி நீ வேலைக்கு போறேன்னு பாக்குற, இரு நாளைக்கு போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி என்னை மறுபடியும் மாட்டி விட்டு அடி வாங்க வைக்கலான்னு பாக்குறியா, இதே தாண்டி உனக்கு பொழப்பு, இப்படியே தாண்டி பண்ணுவேன்ட்டு அந்த தோசைக்கல் எடுத்து இங்க அடிச்சு அடிச்சு கரெக்டா இந்த பல்லுல பட்டோன்னு ரத்தமா ஊத்திக்கிச்சு. கத்துறேன், நான் காலில் விழாத குறையா கெஞ்சுறேன், என்னை விட்டுரு, என்னால வலி தாங்க முடியல விட்டுருன்னு. விடாம மறுபடியும் அடிச்சு அடிச்சு கீழே தள்ளி விட்டாரு. அப்படியே ரத்தமா ஊத்துது கீழே. நைட்டி அப்போ நைட்டி கிழிச்சிட்டாரு. மேல இந்த ஃபுல்லா நைட்டியே இல்ல. அப்புறம் தான் என்ன பண்ணாங்க, கீழே எல்லாம் பயந்துட்டு வாடகை கீழே இருக்கவங்க எல்லாம் ஹவுஸ் ஓனர் ஃபோன் பண்ணி வர வச்சுட்டாங்க.